அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க DIVINE ENERGY HEALING THERAPY பேசுறேங்க. இன்னைக்கு நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது கஞ்சநாயங்கப்பட்டியில உள்ள முனியப்பன் கோயில தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதோட சிறப்பு அம்சங்களை பத்தி நம்ம பூசாரி சொல்ல போறாரு. ஏன்னா இந்த பக்கம் எதிர்ச்சியா வந்தோம், ஏன்னா இந்த ஏரியை வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷூட் போடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அப்ப வந்து பக்கத்துலேயே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முனீஸ்வரன் கோயில் நாங்க பார்த்தோம். ஏன்னா மெயின் ரோடு பக்கத்திலே அருகாமையிலே இருக்கு இந்த கோயில். இந்த கோயில் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க அப்படியே பாருங்க. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு, வியக்கத்தக்கதா இருக்கு. நீங்க பாருங்க அப்படியே. இந்த மாதிரி நான் பார்த்தது இல்ல. காவப்பட்டறை முனியப்பன் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான சாமி நம்ம சேலத்துல பார்க்க முடியாதது. உங்களுக்கு அந்த காட்சி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் காட்டுறேன். ஏன்னா இதுக்கு உண்டான விளக்கம் வந்து நம்ம பூசாரியே இப்ப சொல்ல போறாரு. ஏன்னா இந்த கோயிலை பத்தி ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதனால ஏன்னா என்ன வேணும்னாலும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்ட்டு.
ஏரி பக்கத்தில் இருக்கு ஏரி.
இது ஏரி பக்கத்துலயே இருக்கு.
ஆ அந்த நல்லா இருக்கும்.
ஏர் கோடி பக்கத்துலேயே.
இப்ப இது வந்து இப்ப பூசாரி வந்து பேச போறாரு. இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னங்கய்யா சொல்லுங்கய்யா.
பேர் சொல்லி சொல்லுங்க பேர்.
உங்க பேர் சொல்லுங்க.
இந்த என் பேர் ஆறுமுகங்க.
ஆ.
இந்த கோயில் பூச்சாரி. இந்த குழந்தைங்க இல்லாதவங்க 10 வருஷம் 15 வருஷம் குழந்தைங்க இல்லாதவங்க வேண்டுதல் வச்சாங்களா கடா பொங்கல் வச்சு இங்கேயே விருந்து வைக்கிறேன்னு கும்பிட்டாங்களா இந்த குழந்தை அந்த வருஷமாக குழந்தை இருக்கும். 10 வருஷம் 20 வருஷம் கூட இல்லாத குழந்தை இல்லாதவங்க வருவாங்க. இந்த பைந்து அலுப்பம் வந்து இந்த பேய் பிடிச்சிக்கிட்டு ஆடுறாங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த மாதிரி விலங்கு வச்சு இங்கே கட்டி விட்ருவேன்.
ஓஹோ.
அந்த மாதிரி கட்டணுனாக்கா கட்டி நீர் கொடுப்பாங்க. கொடுத்தனாக்கா 3 நாளையிலே உடம்பு நல்லாகி போயிடும், சொத்தாகி போயிடும்.
ஓ,
அதை அந்த பார்க்கல. இது குடிச்சு விட்டு யாரும் கோயிலுக்கிட்ட யாரும் வரக்கூடாது.
வரக்கூடாது. ஓஹோ.
இந்த குடிக்கிறவங்களுக்கு கவுரும் கட்டி விடுவேன்.
ஆ.
கட்டி விட்டு போய் தவறி குடிச்சு விட்டாங்களா அவங்க செத்து போயிடுவாங்க, அதையும் சொல்கிறேன்.
ஓ, சரி சரிங்கய்யா.
அது மாதிரி இதுக்கு போதையில் ஆகாதுங்க. இது இந்த சாமி வந்து போலீஸ்காரன். ஒரு நம்ம ஊரில் குடும்பத்தில் எதுனாலும் ஒரு பிரச்சனைனா கம்ப்ளைண்ட் ஸ்டேஷனில் பண்ணுற மாதிரி இவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுட்டோம்னா அது நிறைவேறும்.
ஓஹோ. ம் ம் ம். சரி சரிங்கய்யா.
குழந்தைங்க
எப்பெல்லாம் வந்து இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும்? எப்பெல்லாம் கோயிலுக்கு வருவாங்க?
அது பண்டிகை வந்து ஆடி மாதம் மொதல் திங்கிழமை அன்னைக்கு இது பண்டிகைங்க.
பண்டிகை. ஓ, ஆடி மாதம் பண்டிகை.
ஆடி மாதம் மொதல் திங்கிழமை அன்னைக்கு இது பண்டிகை. அந்த பண்டிகை அன்னைக்கு நிறையா ஒரு 500 600 கோழியாக இருப்பாங்க. கோழி கிடாய் ஒரு 100 கிடாய்க்கு பக்கமாக இருப்பாங்க. அப்புறம் அந்த மாதம் ஃபுல்லாகவே வந்துக்கிட்டே இருப்பாங்க.
அமாவாசை பௌர்ணமி தான்.
சரி, அமாவாசை பௌர்ணமிக்கு வருவாங்களையா?
அமாவாசை வருவாங்க, பௌர்ணமிக்கு வருவாங்க, சும்மா சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க. அப்போ
சரி சரிங்க. இல்லை கோழியெல்லாம் இங்கே பண்ணுவீங்களாங்கய்யா? அந்த சுற்றி போகிறதெல்லாம் அந்த வழக்கம் இருக்குன்னு நீங்கள்.
அத்தா அது இந்த மாதிரி கட்டு கட்டுறதுக்கு தான் அந்த மாதிரி செய்வாங்க.
ஓ, கட்டு கட்டுறதுக்கு தான் பண்ணுறீங்க.
ஆமாம், கட்டு கட்டுறதுக்கு பைந்தல் பூனா உடம்பு சரியில்லாத வந்தாங்களா வருவாங்க, பௌர்ணமிக்கு வருவாங்க, சும்மா சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க.
யா.
அப்போ
சரி சரிங்க. இல்லை கோழியெல்லாம் இங்கே பண்ணுவீங்களா இங்கே? அந்த சுற்றி போகிறதெல்லாம் அந்த வழக்கம் இருக்குன்னு நீங்கள்.
அத்தா அது இந்த மாதிரி கட்டு கட்டுறதுக்கு தான் அந்த மாதிரி செய்வாங்க.
ஓ, கட்டு கட்டுறதுக்கு தான் பண்ணுறீங்க.
ஆமாம், கட்டு கட்டுறதுக்கு பைந்தல் பூனை உடம்பு சரியில்லாத வந்தாங்களா நிறையா பேர்த்துக்கு கட்டி விடுவாங்க.
ஆ.
கட்டி விட்டா நல்லா போயிடும், எந்த பால்ட்டும் இல்லாத.
ஆஹோ, சரிங்க, ரொம்ப நன்றி. இதுக்குண்டான விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
ஆ
சாப்பாடு அன்னதானம் போடுறீங்களா ஏன் இங்கே?
அதெல்லாம் இல்லைங்க. இங்கே வேண்டுதல் வைக்கிறவங்க கெடா விருந்து பருந்து அந்த ரோட்லேயே வைப்பாங்க.
ஓ, கெடா விருந்து பண்ணி அந்த இடத்துல வந்து சாப்பாடு போடுவாங்க. ஓஹோ, அதுக்குண்டான இடமும் கட்டிட்டீங்க.
இங்கே வேண்டுதல் வைப்பாங்க.
ஆ.
இங்கேயும் 10 பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க.
ஆஹோ.
கூட்டு போகிறவங்க செஞ்சு பேர் கடா விருந்து பேர் அதில் கடா விருந்து வைப்பாங்க.
இது இவ்வளோ பொம்மைங்க இங்கே இருக்குங்க, என்னங்க சிறப்பு? பொம்மை, போலீஸ்கார பொம்மை, எல்லா பொம்மையும்.
இதெல்லாம் பூரா குழந்தைங்க இல்லாதவங்களே வேண்டுதலை வச்சு குழந்தை பிறந்த வாட்டி அந்த மாதிரி சிலை கொண்டாந்து வைப்பாங்க.
ஓஹோ,
குழந்தை பிறந்த வாட்டி கொண்டாந்து வைப்பாங்க.
சரி. இந்த போலீஸ்கார பொம்மை இதெல்லாம் இங்கே இருக்கு.
அந்த போலீஸ்கார பொம்மையெல்லாம் அந்த போலீஸ் வேலைக்கு வேண்டிக்கிட்டவங்க அந்த வேலை கிடைச்சிச்சுன்னா அது கொண்டாந்து வைப்பாங்க.
ஆ. ஓஹோ,
இப்போ டாக்டருக்கு படித்து டாக்டர் ஆகணுன்னாங்க, அது டாக்டரு.
சரி சரி. ஓஹோ
அந்த அந்த போலீஸ்கார அம்மா கோயம்புத்தூரில் எஸ்ஐ ஆக்குது 1.25 லட்ச ரூபா சம்பளம் அன்னைக்கு.
ஓஹோ, சரி சரி சரிங்க.
அதுக்கு அது மாதிரி வேண்டுதல் வைப்பாங்க. வேலைக்கு போகிறதுக்கு வேண்டுதல் வைப்பாங்க. அந்த வேலையும் கிடச்சிடும்.
ஓஹோ,
கிடச்சிட்டா அது மாதிரி சிலை கொண்டாந்து வச்சு கடா விருந்து வைப்பாங்க.
சரிங்க. வெளியூர்ல இருந்தும் வராங்க இங்கே.
நிறைய நேற்று கூட சேலத்துலேருந்து வந்து கட்டிக்கிட்டு போனாங்க.
ஓஹோ.
ஒசூர்லேருந்து வருவாங்க, மேச்சேரி, வெளியூர்காரர் தான் அதிகமாக வருவாங்க இங்கே.
ஓ ஓ, சரி சரி சரி.
அந்த பைந்து அழுப்புத்துக்கு கட்டுவாரத்தனை கட்டுறதுக்கு வெளியூர்காரன் தான் நிறையா வருவாங்க.
ஓ, சரி சரி.
நல்லா சிறப்பாக அந்த குழந்தைங்க இல்லாதவங்க வந்து வேண்டிக்கிட்டாங்களா உடனே குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோ.
ஓ, சரி சரிங்கய்யா. சரி, ரொம்ப நன்றிங்க. இதுக்கு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வாங்க.
இப்போ நீங்க புதுசா அந்த கோயில் பார்த்துருப்பீங்க. சேலத்துல அருகாமையில தான் இருக்கு. ஏன்னா சேலத்து மக்கள் அனைவருமே இங்க வரலாம். இந்த முனியப்பன் கோயிலை வந்து வேண்டிட்டு போகலாம். நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஐயா சொல்றாரு. அதே மாதிரி நிறைய வேலைக்கும் வேண்டியிருக்காங்க, தொழில் விஷயமா வேண்டியிருக்காங்க, குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டாங்க, திருமணம் நடக்காதவங்க கூட திருமண மாலை மாத்தி அதுக்குண்டான பொம்மையும் இங்க வச்சிருக்காங்க.
திருமணம் நடக்காதவங்க எல்லாம் ஆ ஆ
அதனால ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு இங்க வந்து பார்க்கும்போது. அதனால கண்டிப்பா வந்து சேலத்து மக்கள் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தடவை வந்து விசிட் பண்ணுங்க. ஏன்னா காவப்பட்டறை முனியப்பன் கோயில் இங்க பாருங்க,
காவப்பற்ற முனியப்பன் கோயில்.
பேர் வந்து காவப்பட்டறை முனியப்பன் கோயில். கண்டிப்பா வந்து இங்க விசிட் பண்ணுங்க, ஒன் டைமாவது வந்துட்டு போங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயம்.